ஒரு பேரும் இல்லை. எனக்கு ஒரு பேரும் இல்லை. குறை வந்ததும் கேளவா மரபா தன்னை ஐயா சரியான அகடி திருநெல்வேலி சிம்மனுக்கு
எப்படி நல்லா இருக்குதா?
அங்கே எதில் நீ தான் எடுத்தா?
ஆ ஆமாம், நான் தான் எடுத்தேன்.
எதில் எடுத்தா? பாதி ஒன்றா.
ஆனால்.
ஒன்பது
யாரு யார் 9?
ஒன்பது ஒன்பது தாளார் ஒன்பது மகளார் ஒன்பது ஒட்டியார் ஒன்பது இந்த தாளார் ஒன்பது பூரா மேடி ஒன்பது.
ஓட்டுங்க 9. நீ தான் அதுக்கு வாங்கி கொடு. வணங்கண்ணா.
ஆமாச்சா? நான் தான் சொந்த காசுல சூனி வச்சிருக்கேன். நான் ஒரு சத்தியமா நான் அப்பவே சொன்னான்.
சரி, நான் வரமாட்டேன் தானே சொன்னேன். ஏய் கம்ப்ளீட் வரமாட்டேன் தானே சொன்னேன்.
ஓ எனக்கு காலு
வீட்டு டேப்லெட் போட்டு தானே பத்தம் கம்ப்ளீட்.
ஏன்னா செவிடி அடிப்பீங்க சொன்ன மாதிரி தான் சொன்னேன்.
வரமாட்டேன் வரமாட்டேன் தானே சொன்னேன். வரமாட்டேன் தானே சொன்னேன். கூப்பிடியா? இனிமேல் கூப்பிடியா? கூப்பிடியா?
என்கிட்ட ஓட்டுக்குதா தம்பி, ஓட்டுக்குது.
என்ன ஓட்டு?
அங்க பாரு பொம்பளைங்க.
பூரா பூரா கள்ள ஓட்டு.
பரவாயில்ல, ஒரே ஆம்பளை மாதிரி தான் அடிக்கிறேன்.
அப்ப நான் பொட்டியா? நான் 9 9.
9 9.
தாளகார 9ங்க.
தாளகார் 9.
தாளகாரன் 9ஆ? 9.
ஏன் 9 சொன்ன தெரியுமா?
யா யா
மீச இல்லாத கூட 9 தான்.
ஓ மீஸ் இல்லாதடா தம்பி.
இந்த இவனும் 9, இப்போ 9.
நாடக்காரங்க வந்து இல்ல சரி பாரு.
சத்தியமா நேற்று 9 தான் அது.
இதுல எம்மா பேர் மீசுக்குது? ஓ, இதுல எம்மா பேர் மீசுக்குது?
கெட்டியாருக்கு மட்டும் மீச வாடகை மீச பண்ண வரும் போன போவோம்.
ஓ, வாடகை மீச போனா போவான்.
வீட்டுல வச்சுக்கிட்டு நீ உள்ள
மீச மட்டும் வாடகையில பொண்டாட்டி வாடகை தானா?
ஓ
பொண்டாட்டி வாடகை தானா?
தற்சமயம் பொண்டாட்டி தம்பி விட்டு விட்டு வந்துருக்கா.
தம்பி எங்க? தம்பி எங்க இருக்கிறான்?
தம்பி
தம்பி எங்க?
ஓ நீ தான் கூட போறது தம்பி என்ன?
கூட ஒட்டின்னு போன தம்பி.
ஓ கால அடிக்காத தூக்கியா
ஆ ஏய் 9 9.
9 9.
தாளக்காரன் 9 கிடையாது, மத்தக்காரன் 9 கிடையாது.
ஓ தாழ்கார் 9 கிடையாது. நம்ம ஐநாயிரம் 9 இல்ல.
அந்த
ஏய்
வாரியாரா
சத்தியமா அந்த அடி கூட இவர் தான் அடிக்கணும்.
இவர் தான்
நான் வரமாட்டேன் வேணாம்னு விட்டுருந்தேன். அவனுக்கு இட்டு வந்தாலாச்சும் தெரியாது.
வீட்டுல தான் ஒரு நாள் தானே படுக்கிறேன். போடு. நீ சோஃபா கட்டில் போட்டு
தட்டி போடுறது
நீ எப்ப பாத்து
சத்தியமா மூத்த மாதிரி குச்சி பார்த்தேன். என்ன பண்ண
சோஃபா கட்டில் போட்டு உட்கார வைக்கிறேன். வாடா வாடா கூப்பிடு மேல.
வாடா போடா விட்றா. அண்ணே 9 9 நவ கிரகங்கள் 9.
ஏய் 9 9.
ராகு கேது வைகார்கள் புதன் எனக்கு புச்சாம்பாரி எனக்கு சனி.
நான் சனி, நான் சனியா? நம்மளுக்கு நான் சனியா?
சனி அப்படி சொல்லக்கூடிய 9 நவகிரகங்கள் 9 அப்படிதான் பண்ணோம்.
ஆ 9 நாளுங்கள். ஆமா போ போ.
9 9. போட்டி எங்கள் வேத சம்மனா போட்டி ஐயா தாதானே தாதானே போட்டி போட்டி தானே உள்ள உள்ள போட்டி போது வந்து காத்தவனே போட்டி போட்டி காரண கண்ணே உன் பாதம் போட்டி.
ஓய் பையா வந்தே வந்தேன் என்ன வந்த
ஓ சொல்றேன்.
ஏதோ வந்தே வந்தே சொன்னேன்.
அது மறுவார்த்தை இல்லையா?
நிறைய வாங்கிட்டு
வந்தே வந்தே என்ன வந்த?
ஏதோ வந்தே வந்தேன்னு சொன்னேன்.
சொல்றே.
அதுக்கு பின்னாடி என்ன வரும்னு சொல்லிட்டு மத்தாளக்காரன் உன் வாயை பாக்குறாரு.
ஓஹோ, பின்னாடி எல்லாருமே பீ வரும்.
என்ன
ஓ வந்தேன் வந்தேன் சொல்றேன்.
என்ன வரும்?
ரெண்டு தாளக்காரன் உன் வாயை பாக்குறாங்க.
ஆமா, எல்லாம் பாக்குறாங்க ஒண்ணுதான்.
நான் எதுக்கு வந்து வாயில் பார்க்கறாங்க? எதுக்கு வாயில் வாயில் ஏற்றி விட்டுருங்க?
அடுத்த வார்த்தை என்ன வருமோன்ட்டு.
அடுத்த வார்த்தை.
ஓஹோ, எல்லாம் என் வாயை பாக்குறீங்க.
ஆமா ஆமா, வருது.
நான் வந்தேன் வந்தேன் சொல்றேன். அடுத்த வாரத்து என்ன வரப்போகுது அப்படின்னு அண்ணன் வந்தேன் வந்தேன் சொல்றேன்.
ஆமா, எதுக்கு வந்த?
எதுக்கு வந்தேன் தெரியல.
ஆட்டத்துக்கு வந்துக்கிற.
துன்றத்துக்கு மட்டும் வந்தல்ல, எது வந்தேன்னு தெரியல.
ஆட்டத்துக்கு வந்த இல்லையா? ஆ ஆமா ஆ
பாராய் உலகமா பண்றது. ஆதி காலத்திலே ஒரு கோழி முட்டை வடித்திலே கருப்பா குண்டா இருந்துச்சான்.
ஆமா, இருந்துச்சு.
எந்த கோழி முட்டை கருப்பா குண்டா இருக்கும்? நீ கேக்குற.
கரு
ஏய், எங்க வீட்டுல இருக்குது கருப்பு கோழி முட்டை.
ஓ கருவை முட்டை.
ஏன்னு கேளு.
ஆ
எங்க அப்பா சத்தியமா, எங்க அப்பா சூனிகாரன்.
துணிக்காரன்.
ஆமா, வீட்டுல இருந்து கிளம்பும்போது எப்பா இன்னைக்கு தானிப்பாடி நாடகத்துக்கு போறேன், எவனா என்னை ஜாட்டியை தடிக்கணும், அவன் காலைல செத்துடணும், காலைல செத்து போயிடணும்.
ஆ போற என்னது என்ன சொல்ற?
அவனா சொல்லிட்டு தான் வந்துக்கிறேன்.
சொல்ற நடிக்கிற கை மாத்திக்குது எங்கால.
எவனா என்ன அடிச்சுனா அவனை செத்துக்கணும் பாருங்க.
ஆ
நீ வச்ச செத்து செத்துக்கணும், நீ வச்ச மீன் போட்டு.
அந்த பயம் இருக்கட்டும்.
அண்ணே, அப்படி உலகப்பட்டது ஆதி காலத்தில் ஒரு கோழிமுட்டை வடித்திலே இருந்தது.
அடிக்காத ஆ ஆமா ஆமா இருந்தது.
அந்த கோழிமுட்டையாப்பட்டது ஒன்னா தினத்திலே படையில் வெடித்து பாதியோடு ஆகாயமாகவும் மீதியோடு பூமாதேவி நின்று விட்டது.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ கரு என்ன கருவு?
ஆமா, அப்படி உண்டாக்கக்கூடிய வெள்ளை கருவாப்பட்டது ஆடு என்று சொல்லக்கூடிய சமுத்திரமாக நின்று விட்டது.
ஆ மஞ்சள் கருவு.
அப்படி உண்டாக்கக்கூடிய மஞ்சள் கருவாகப்பட்டது ஓங்கிற சத்தத்தோடு அண்டத்துக்கு பூமிக்கும் ஒரே உருவாடு கோடிவிட்டு கண்ணோடு கோடாரி பல்லோடு 32 கபால சூலத்தோடு ஓங்கார போல சக்தியாக பிறந்தது.
ஆமா மஞ்சள் கருவு. ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ஓங்கிற
எப்படியா
ஓங்கார வர சக்தியா
பராசக்தியான.
பராசக்தியா பிறந்தது. இந்த உலகத்திலே நாம் மட்டும் தன்னந்தனியா பிறந்து போய்விட்டுமே அப்படி என்று ஒரு வட்டுப்பார் மீது அமர்ந்து கொண்டு தன்னுடைய கூந்தலை சிக்காத்து கொண்டிருந்தான்.
ஆமா ஆமா ஆமா
யாரு?
அம்மா அம்மா
காளியா பரமேஸ்வரி.
ஆமா ஆ
அப்படி சிக்காத்து கொண்டிருந்த வேலையிலே தன்னுடைய கையிலே சிக்கட்டி ஏற்பட்டு விட்டது.
ஆ சிக்கி ஏற்பட்டுச்சு.
கட்டி ஒன்று ஏற்பட்டு விட்டது. அந்த கட்டி என்ன செய்வது தெரியாமல் அந்த பாறை மீது ஓங்கு படி அடிக்க திடீர்னு பிறந்தவனா சிக்கு கட்டிக்காரன்.
அடிக்க மசரு கடிக்கிறா நீ.
ஏய், அம்மன் அம்சத்தில் பிறந்தா நானோ சிக்கு கட்டியார் மந்திய கட்டிய காரன்.
ஓ ராஜா ராஜா
என்ன சிவாஜியா என் நாட்டுக்கு வழங்கக்கூடிய இதே தானிப்பாடி நகர் சேர்ந்த
ஆ விளங்கக்கூடிய ஆ
ஆமா
ஊர் கோயில்
ஆ
ஆமா ஆமா இந்த
என்று சொல்லக்கூடிய கோவிந்தன் இதே வன்னி
ஆ
நாடகத்துல ஆமா ஆமா ஆமா
வன்னி நாடகத்துல இதோ வேலைக்காரனா நடந்தது ஆடக்கூடிய அண்ணாடாவட்டவர் இதோ சொன்ன காமாட்சி அம்மனுக்காக 20 அம்மனுக்காக 20 கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமா காமாட்சி அம்மா
அண்ணார் குடும்பத்திலே சொன்ன காமாட்சி அம்மன் குடியிருந்து அவர் குடும்பத்தில் அந்த குறைவேறாமல் காக்க வேண்டும் என்று சொன்ன காமாட்சி அம்மனை நேரத்தில் சிவாஜியா.
ஆமா ஆ பிரார்த்தித்துக் கொள்கிறோம். சுபேஜயம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ வாழ்க வாழ்க பல்லாண்டு. ஆ ஓ போகட்டும்.
அண்டே அலா போலா போச்சான். அங்கிருந்து கடல் அலையில அர்ஜென்ட் போயிட்டாங்க.
மலையில கொலையில கொலையில தொலையில கொலையில கரையில கொலையில கரையில தலையில சந்தில.
இந்த ஒரு வழியில எத்து வச்சாங்க தலவா இலையில முக்கண்ணி போல சொல்லில எட்டு கோடி நின்று கொலையில நேரா போன கரையில அங்கெல்லாம் போற சம்பளம் வழியில வந்து வேற 2 மணி கரையில எடுத்து வச்சு தலையில நேரா போன போல சந்தில அங்கெல்லாம் காட்டுறாங்க சாராய பண்ண வழியில தனி இறங்க 2 பேர் தொலையில.
ஆ ரெண்டு பேர் தொலைல. யாரு ரெண்டு பேர்?
சாராய தொலைல கேட்ட கிளாஸ் விலையில வாங்கி ஊத்தினா குடியார கொலையில.
ஓ, சாராய பானை தொலைல. யார் குடிக்கார குடிப்பேன்.
சத்தியவாணி குடிக்கிறது இல்ல, குடிக்கிறது காப்பா வச்சு வச்சு குடிச்சிட்டு அப்படி காப்பி வச்சு நல்லா
கேட்டுக்கிறீங்க அவ்வளோ.
வாதார சூன்யம்.
பரவாயில்ல. வாங்கி ஊத்தினா குடியார கொலையில வந்துட்டு நாடகம் கலையில அது போல பணா பாச்சோம் நாடு மாடு கோடையில இப்ப ஆடுற தானிப்பாடி மேடையில ஒரு மட்டும் எங்கிட்ட சேடையில நைட்டு பேஞ்சு மேல பூரா போச்சு ஓடையில காலை போற அடிக்கிற 3 பேர் எல்லாம் பாடையில
கொலையில கலையில தோட்டம் கோடையில மேடையில மேடையில கோடையில எந்த பாடையில போறது?
பொம்பளை சாவும் போய் என்ன பண்ணியா?
ஓ, கும்பலா சாவட்டும். கும்பலா சத்தா நாடகம் எப்படி நடக்குது?
நான் செத்தவன் என்ன தெரியுமா?
ஓ, நீ செத்தாதான் செத்துமா எங்க ஆட்டோ லீவு கிடைக்கும்.
கும்பலா சத்தம்
ஒரே நாளோட ஆஃபீஸ் லீவு தர மாட்டேறாங்க.
செத்த ஆட்டலையும் கிடைக்காது.
ஆ ஆ ஆக மொத்தம் எப்படி கேப் போட்டு தானே வைப்பாங்க.
எட்டாவது ஊத்து வைப்பாங்க, நடப்புக்கு வைப்பாங்க, காயலுக்கு வைப்பாங்க. ஆமா, எனக்கு கிடைக்கும்.
ஒரு நாளாவது கேப் கிடைக்கணும். வீட்டில் படுத்துக்கிட்டு சாவ மாட்டேங்கிறீங்க.
ஆ ஆ ஓ, போகட்டும்.
அண்ணே அது போனா போனா போச்சு. அண்ணே வேற என்ன இது கேள்வி கேட்கலையா?
ஆ ஓ, கேள்வி கேட்கல. கேள்வி கேட்டா மணி என்ன வர்றாரு? கேள்வி கேட்கல. கேள்வி கேட்கல. வா வா வா, ஏ வா, சும்மா நில்லு.
ஒன்றும் சாக மாட்டேவா? செத்தாலும் தூங்கி மாட்டேன் நாங்கள்.
கேள்வி கேட்கல, குமரி கேட்கல.
அண்ணா வணங்கண்ணா.
வணக்கம் தம்பி. தம்பி ஓ ஆ பீ துண்ணா வந்தவொடனே டீ காபி.
நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? டீயா தின்னா? டீ காப்பியா கம்யூனிட்டி.
ஆமாம் ஆமாம்.
சரி அண்ணே, அதெல்லாம் போனால் போகட்டும்.
ஓ போட்டோம் புள்ளாக.
தலை காலில் போட்ட ஒரு புல்லா இருக்கும், தலையில போட்ட செருப்பா இருக்கும்.
ஆமா, ஏற்கனவே சேரு பாட்டு
எந்த சேர்ப்பு காதுல போகும்?
ஏன்னா
காலையில குள்ளா போடுவாங்க, தலையில சேரு போடுவாங்க.
ஓ தலையில் மாற்றி சொல்லிட்டா அதை தங்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஆ தலை போட்டு தலை புள்ளாடுவா. ஆமா புள்ளாடுவா சேரு போடுவா தாங்க மாடுது.
அண்ணே தலையில் போட புல்லா இருக்கும், காலில் போட செருப்பா இருக்கும், காலி வேலை தாண்ட மாட்டேங்குது. ஆனா திருட்டு மொழி மாதிரி இருக்குது. ஏன் அது
டேய் நான் சுத்தமான பாத்து சூத்தா இருப்பேன்.
போய் பண்ணி சுத்தாரு போ. ஓ பாதி சொல்ற எப்படி அண்டா இருக்கும்.
டேய் பாத்து சூத்தா இருப்பேன். எங்க வீட்டுல சத்தியமா இந்தியா பெரிய அண்டா இருக்கும். எடுத்து பக்கத்து வீட்டுல வச்சுட்டு அவங்க வீட்டுல ஒரு நாங்க மட்டும் இருக்காங்க.
ஆ ஆமா, அண்டா பெருசு திட்டுகளு பொருள் பண்ண மாட்டோம்.
அது மாதிரி திட்டு கிடையாதா? பொருளுக்கு பொருள் மாட்டான். அது மாதிரி வாத்து சூத்தா இருப்பேன் நான்.
ஓ அண்ணா பண்ண போட்டும்.
ஆமாட்டா தம்பி.
இவ்வளவு திறமையா பேசு.
போனா போட்டோம் பேசுறிய.
நம்ம ஊரு ஆ மயில கொடுங்க பாரியா.
ஆ நம்ம ஊர் கேட்குறேன். நம்ம ஊர் கேட்ட மாதிரி கொடுக்க போறேன்.
உனக்கு தாம்பூலம் வைக்கலாம் நீ.
தாம்பூலம் வைக்காதா?
ஆ உங்க ஆத்தால பாக்கா, எங்க ஆத்தால பாக்கா கம்ப்ளீட்.
ஓத்தால பார்க்க வை. வெத்தலை பார்க்க. ஐயோ ஐயோ
எங்க ஆத்தால பக்கம் எங்க ஆத்தானே யாரு?
அம்மா நீட்டுக்காரங்க ஈச்சே கட்டிக்கிறாங்க.
எங்க ஆத்தானே யாரா? கம்ப்ளீட்.
ரெண்டு பேரும் ஒரே ஆத்தா தானா?
ஒரே ஆத்தா தானே சொல்ல மணியா.
ஓ
பரவாயில்ல.
காசு கொடுத்து நானே ஜாட்டி வாங்கி நானே அடிக்கிறேன்.
காசு கொடுத்தியா? நீ காசு கொடுத்தத காசை கொடுத்தா காசு கொடுத்தா.
டே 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 அது முத்து முத்து.
இல்ல, சாட்டி வித்ததுக்கு ஒரு பெருமை. நம்ம சாட்டி எவ்வளவு வேலை செய்யுது.
ஓஹோ ஓ தம்பி போடா போடா போட்டா.
அண்ணே அதான் போனால் போகட்டும். இவ்வளவு திறமை பேசு.
ஓஹோ ஓ உங்க நாடுக்கு வரேன்டா.
எங்க நாடுக்கு ஒரு வாரம் வேற வேண்டும்.
உங்க நாடுக்கு வர வருகின்றா.
ஆமா. ஆ ஆ நேரம் அங்கிருந்து காமிட்டு போ.
முதல் முதலாக உங்க யார் மாண்டு யார் வந்து யாரு போதீங்கன்னு யாரு மட்டுமா காண்டு போ.
எங்க அப்பா எனக்கு கிருஷ்ணமூர்த்தி இருப்பான்.
ஆமா ஓண்டிட்டு.
அவன் நோண்டிட்டு எங்க அம்மா தேவகி இருப்பா.
ஆமா ஆ ஆமா சொல்லுமா.
அவளை புதைச்சிட்டு முக்கியமா இருக்கிற பருவத்தி யார் உங்க பாட்டி சோழமா அவன் முகத்தை முடிச்சுட்டு போதானே காலை பெட்டா நேரம் கம்ப்ளீட் ஆகலாம். சாவர்ற கம்ப்ளீட் சாவர்றா சாவடிக்கிறேன்.
வடை வச்சு கூட வந்து ஜாம பாருங்க.
ஆ அங்க போ.
பரவாயில்ல தம்பி. ஓ யாரு வேண்டாம் வேண்டாம், யாரு துதிக்க வேண்டாம், யாரு முதல் பணி வேண்டாம்.
ஆ யாரை பணிய வேண்டும்.
ஆ ஆஹா ஆ நேற்று முடித்த.
ஆ அண்ணே 2011 நேரத்தில் மடித்த முக்கந்தாகிய பன்மக்கடவுள் இருக்கிறாரு.
ஆமா ஆமா விளங்கக்கூடிய ஆ ஆகட்டோடியா.
அண்ணனுக்கு முதல் தேர்த்த முதல் யார் விநாயகர் பெருமான தோற்றம் செய் மாற்று விஷயம் தெரிவிக்கிறோம்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஐயா விநாயகர் பெருமானே, ஐயா இது எங்க கடமாயின்னு வந்திருப்பாங்க உங்களுக்கு விநாயகர்.
கல்யாண பாலகா
ஐயா விநாயகர் பெருமானே, அருகாமல் இருக்கக்கூடிய கல்யாணத்து பாலகன்,
நல்லா பாலனா
கல்யாண பாலகன் அநேக கோடி வந்த சுவாமி.
ரொம்ப முறுக்காத, மூச்சு விட முடியாது.
போயிடும்.
என்னுடைய பாதத்தை பணிந்தபடினாலே என்று என்று சுகமாக வாழ்ந்திருப்ப.
வாய் தரும் சாமி.
அகட
ஆகட்டும் ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆபீஸ்ல பதவி உயர்ந்துனே போ உனக்கு.
ஐயோ சுத்தி சாமி. ஐயா வாணி சரஸ்வதியே, வாணி சரஸ்வதியே.
வேண்டியாகிவிட்டது.
நடத்தக்கூடிய நாடகத்தை விளக்க வேண்டியது.
ஓ, யாரும் வந்து காட்சி தரவில்லை, மறைமுகவார் என்று காட்சி தர்றாங்க.
ஆமா தராங்க.
கத்து கத்து கத்துமா.
நேரா நின்று காட்சி தரக்கூடியவங்க இதோ சபையில் அமர்ந்திருக்கக்கூடியவங்க மாதா பிதா குரு தெய்வம்.
ஓ தராங்க. ஆமா குரு தெய்வம்.
இவங்களை வணங்கிட்டா பிறகு நாட தொடரும்.
ஐயா வந்தானமா வந்தானோ அந்த சனம் போகணும்.
என்ன போக சொல்லுங்க பாக்குறீங்களா? வந்தனமா வந்தனும் வந்ததுன்னா குந்தணும்.
வீட்டுக்கு போயிடணும்.
வீட்டுக்கு போயிட்டு நமக்கு என்ன வேலை?
முழுவ படுத்துங்கிற.
படுத்துங்கிற வேலை.
ஐயா வந்தானமா வந்தானோ அந்த சனம் குந்தானோ வந்தானமா வந்தானோ.
சம்பளம் மட்டும் ஆரம்பிடலாம்.
அம்மா பால கொண்டு வந்த சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க.
ஆமா,
இந்த நடத்தக்கூடிய நாடகத்தை
அதாவது சொர்ண காமாட்சி அம்மன் திருவிளையாடல் என்று வன்னியபுரம் நடக்கிறது. இன்று இரண்டாவது நாளாக வாதாபி சூரன் வரம் பெற்ற பெருமையை தன தேவியிடம் சொல்வதற்காக சபாவை கொண்டு வருகிறார்.
ஆமா நாளாக சொல்வதற்காக வருகிறார் பாதாபி.
அன்னவரால் மற்ற விளக்கம்.
தேவா மாமா பேக் எத்துறா. பேக் பேக் மாமா துணி பேக். ஆயா பேக் மாமா.
அண்ணா
அருள் அன்னை வைத்து பிறந்த தொல்லை போம். ஓம் ஓம் ஜெயம்.
நல்ல ஓம் கோபுரத்தில் வீற்றிருக்கும் எங்கள் செல்வ கணபதியை கைதொழுவார். மாயி மகமாயி மகமாயி அம்மா. மாயி மகமாயி அம்மா.